எ வாட்டி கண்டாடிப்பா பாடா என்னப்பா வெயில போய் கலாச்சி கருப்பா வந்திருக்க உழைக்கிறேன்ல

வாங்க வாங்க எப்ப திறந்து விடுன்னு சொன்னீங்களோ மீதியும் சொல்லிட வேண்டியதானே நாய்னு எங்க டிபார்ட்மெண்ட்லயும் நாய் இருக்கு போலீஸ் நாய் அது திறந்து விட்டுக்குள்ள வரும் வீட்டுக்காரங்க திறக்கிறேன்னா வீட்டுக்காரங்கள கவ்விட்டு உள்ளயும் வரும் உள்ளே இருக்க சீம பண்ணிய வெளிய அனுப்புறீங்களா இல்ல எங்க டிபார்ட்மெண்ட் நாய உள்ள அனுப்பிச்சுப்பான் நீங்க யார சொல்றீங்க உள்ள இப்ப போச்சே ரெண்டு கால் பண்ணி அத என்னங்க கூப்பிட்டு வந்துட்டீங்க உங்களை இல்ல அவன டேய் பண்ணி சார் நானே வர சார் என்ன சார்

அவன் இன்னொரு போலீஸ்கார கூப்பிட்டு வீட்டுக்கே வர பாபி சந்தாரா சாப்பிட்டு வாங்கிக்கிறாங்களா திருட்டு சைக்கிள் மட்டும் இல்ல சில பெரிய மனுஷங்க திருடனே அடமான இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு நீ ஏன் திருடனும்

நீ செஞ்ச வேலைக்கு முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள அனுப்பி இருப்பேன் வரேன் தடவை வரேன் அவர்கிட்ட சொல்லிட்டு போறீங்க அக்கா என்ன பாரு